Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வாராகி அம்மனை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் அஞ்சலி. என்னோட சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்துட்டு குளிச்சுட்டு வாராகி அம்மனுக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு இப்போ அலங்காரம் தான் நான் செய்கிறேன். இது வந்து குட்டியாக எனக்காக வாராகி அம்மனுக்கு நான் வாங்கின ஒரு பாவாடை. இது வந்து வாராகி அம்மன் என்கிட்ட இருக்கிற சைஸோட சின்ன சைஸுக்கான பாவாடை தான். சரி, இதுலேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவாடையை நான் கட்டிடுவேன். இதோட பெரிய சைஸ் பாவாடையும் இருக்குது, இருந்தாலும் அம்மாவுக்கு எது கட்டினாலும் அழகுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து சூப்பராகவே கட்டிடுவேன். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கை பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த பட்டி மாதிரி இருக்கிற இந்த துண்டை வந்து விட்டு பின்னாடி எடுத்து நல்லா டைட்டாக கட்டிட்டு அந்த பட்டியை பார்த்தீங்கன்னா முன்னாடி அழகாக எடுத்துகிட்டு வந்து திரும்பி பின்னாடி ஒரு நாட் போடணும். நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே பண்ணுங்கள். நீங்கள் வச்சிட்ருக்க அந்த பட்டி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு நூல் எடுத்து கட்டி இன்னும் அந்த பட்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வாராகி அம்மனுக்கு போட்டிருக்க அந்த கோல்டு தாலி பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனல் இன்கமில் நான் வாராகி அம்மனுக்காக போட்டது. அதுக்கான வீடியோ வந்து கீழே நான் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய பழைய வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்து நிறைய நகைலாம் போட்டு அலங்காரம் செய்வேன். ஆனால் இப்போ வந்து என்னால் போட முடியல, ஏன்னு தெரியல. இந்த ஒரு தங்க தாலியே வாராகி அம்மனுக்கு போதுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்பவும் அழகாக இருக்குது. எப்போவுமே நானும் போடணும்னு நினைப்பேன், ஆனால் வந்து ஒரு ஞாபக மறதியில் விட்டுடுவேன். அதனால இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நான் வந்து எந்த ஒரு அந்த ஸ்டோன் ஐட்டம் எதுவுமே இல்லாமல் தான் அலங்காரம் அம்மாவுக்கு பண்ணிட்டு வரேன். அம்மா நினைக்கிறாங்க போல இருக்குது, நம்ம பொண்ணு நமக்காக வாங்கி போட்டுது, அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க போல இருக்கு. அதனால வாராகி அம்மனுக்கு எப்பவுமே அந்த தாலி ஒண்டி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பூலாம் போட்டு அலங்காரம் செய்வேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் என்னோட அந்த பழைய சேனல் நாற்பத்தி எட்டு நாள் வாராகி அம்மன் விரதத்தை பார்த்துட்டே இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம சேனலை அதில் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்புக்கு வந்து அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். வாராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி ஆகிய திதிகளை வந்து கண்டிப்பாக நான் அபிஷேகம் செஞ்சிடுவேன். இப்போ வந்து நிறைய வாராகி அம்மன் வீடியோஸே போடுறதில்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, வீடியோ எடுக்க முடியுதில்ல. அது மட்டும் இல்லாமல் பசங்க வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டைமிங் மிஸ் ஆகுது. இன்னுமே நிறைய பேர் வந்து அந்த பழைய வீடியோலெல்லாம் பார்த்துட்டு உங்கள் வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது, தொடர்ந்து வாராகி அம்மன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நிச்சயமாக நான் ஒரு நாள், அதாவது வாரத்தில் ஒரு நாளாவது வாராகி அம்மனை பற்றின வீடியோ போட்டுடுறேன். இப்போ நான் இந்த பாவாடையை வந்து வாராகி அம்மனுக்கு எப்படி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது முன்னாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே பின்னாடி எடுத்து கட்டிடுறேன். இது மாதிரி தான் இருக்கும். பாதம் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு தெரிகிற மாதிரி தான் நான் கட்டுவேன். எப்படி இருக்காங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனல் யூடியூப் சேனலை பார்த்துட்டு வாராகி அம்மனை வழிபடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் எனக்கு நிறைய மெசேஜ் அந்த மாதிரி வந்துட்டே இருக்குது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாராகி அம்மனை வழிபடுற ஒவ்வொருத்தரும் இந்த ஒன்பது நாளுக்காக கண்டிப்பாக காத்துட்டே இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நானும் ஒருத்தி. ஆமாங்க, ஆஷாட நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் வந்து வாராகி அம்மனை நம்ம வழிபடணும் தொடர்ந்து. இந்த ஆஷாட நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு முடியுது. என்னோட பழைய வீடியோவில் இருக்கிற வாராகி அம்மனோட கலசம் எப்படி நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அதே போல் வந்து வாராகி அம்மனோட முகத்தை நான் எப்படி அலங்காரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக நான் தனி வீடியோவாக தரேன். இந்த ஆஷாட நவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே கலசம்லாம் எப்படி செய்யணும், அந்த கலசத்துக்கு தேவையான பொருட்கள், வாராகி அம்மனோட முகம் நம்ம வாங்கி வழிபாடு செய்ய போகிறோமா இல்லை வந்து படம் வாங்கி வழிபாடு செய்ய போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நாம் எல்லாமே தயார் செஞ்சுக்கணும். இந்த ஒன்பது நாள் விரதத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் எடுத்துக்க கூடாது. நாம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கிற மற்றவங்க வந்து சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. வாராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு செஞ்சீங்கன்னா காலை ஒரு வேளை ஒட்டி உணவை தவிர்த்துட்டு மீதி இரண்டு வேளை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா மதியமும் காலையும் உணவை தவிர்த்துட்டு நைட்டு வேளைகளில் வந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா பழங்கள் வந்து உட்கொள்ளலாம். கண்டிப்பாக எந்த விரதத்தையும் நாம் மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா நாம் தண்ணி தாராளமாக குடிக்கலாம். ஆனால் மற்ற உணவுகள் தவிர்த்துட்டு நாம் தண்ணி எடுத்துக்கலாம், பழங்களும் சாப்பிட்லாம். இல்லைங்க நான் வாராகி அம்மனுக்கு விரதம் இருக்க போகிறதில்ல, ஆனால் பூஜை மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். வாராகி அம்மனுக்கு வந்து ஒன்பது நாட்களும் வந்து வாராகி அம்மன் போற்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனோட புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு வரலாம். இல்லை என்கிட்ட வாராகி அம்மனோட புக்கு இல்லை, எனக்கு வந்து போற்றியும் தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாராகி அம்மனோட பாடல்களை கேட்டு உங்கள் நீங்கள் வந்து அந்த பாடலை வந்து மனசார கேட்டு வாராகி அம்மனை வணங்கிட்டு வாங்க. வாராகி அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனை, அதுக்கப்புறம் பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். ஒரு எளிமையான மந்திரம் நூற்றி எட்டு முறை பார்த்தீங்கன்னா வாராகி தாயே போற்றி வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை குங்கும அர்ச்சனைகள் தினமும் ஒன்பது நாள் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில வந்து நிச்சயமாக ஒரு அற்புதத்தை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த ஒன்பது நாட்களும் உங்கள் வீட்டில் வந்து சிலை வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அபிஷேகம் செஞ்சு நீங்கள் தொடர்ந்து அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் வேலைக்கு போகிற எனக்கு வந்து அபிஷேகம் செய்ய நேரம் இல்லை அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து செய்யலாம். இல்லை என்னால் இரவு நேரமும் முடியாதுன்னா வெறும் தண்ணி அல்லது பன்னீர் மட்டும் விட்டு ஒரே ஒரு அபிஷேகம் செஞ்சு கூட வாராகி அம்மனை வழிபடலாம். நீங்கள் ஒன்பது விதமான அபிஷேக பொருட்களை வச்சு தான் வாராகி அம்மனுக்கு வழிபாடு செய்யணும்னு இல்லை. ஒரே ஒரு பொருள் வச்சு வாராகி அம்மனை மனசார அபிஷேகம் செய்யுங்க, ரொம்பவும் நல்லது. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் அதுக்கு எடுத்துக்கும். வாராகி அம்மன் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களோட கோரிக்கை, நியாயமான கோரிக்கை எது இருந்தாலும் நீங்கள் ம மனம் உருகி வாராகி அம்மன் கிட்ட வேண்டி பாருங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த ஒன்பது நாட்கள் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் நாளாக எல்லார் வாராகி அம்மனோட பக்தர்களுக்கும் தெரியும். அதனால இந்த ஒன்பது நாட்களை தவற விடாதீங்க. தினமும் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கலாம். வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளை பழம், பழ வகைகள் எல்லாமே நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே சமைக்காத பொருட்கள் வந்து நிறைய வாராகி அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக நம்ம வைக்கலாம். அதனால வாராகி அம்மனுக்கு பிடிச்ச இந்த பொருட்களை வந்து நீங்கள் தினமும் நெய்வேத்தியம் எதனா ஒன்று வைக்கலாம். வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமானது பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தில் செய்கிற வடை. கருப்பு உளுந்து மட்டும் நீங்கள் அதில் வெங்காயம் எதுவுமே சேர்க்காம உளுந்தை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வடையாக நாம் சுட்டு வாராகி அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இந்த ஒன்பது நாளும், அதாவது ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை நாம் என்ன வேண்டி வாராகி அம்மன் கிட்ட கேட்டாலும் அவங்க விருப்பத்தோடு நமக்கு அன்பாக அள்ளி தருவாங்க. உங்ககிட்ட சிலை இல்லைனாலும் பரவாயில்லை, வாராகி அம்மனோட படமாவது வச்சு நீங்கள் இந்த ஆஷாட நவராத்திரியில் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து கை நிறைய பலன் கிடைக்கும். இந்த வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு வாராகி அம்மனை நம்ம வீட்டில் எப்படி கலசம் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலசம் வைக்க பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு குடம் அல்லது பித்தளை குடம் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் வெள்ளிக்குடம் இருந்தால் வெள்ளிக்குடம் பயன்படுத்தலாம். எவர் சில்வம் பாத்திரம் வந்து தவிர்த்துடுங்க. அதே மாதிரி மண் பாத்திரம் வந்து தவிர்த்துடுங்க. அந்த செம்பு பாத்திரத்திலேயோ பித்தளை பாத்திரத்திலேயோ சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் சிறிது, பச்சை கற்பூரம், எலுமிச்சை பழம் ஒன்று. நாட்டு மருந்து கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது கிடைக்கும். ஜவ்வாது கொஞ்சம் வாசனைக்காக அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் அந்த தண்ணீரே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து மாவிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வெள்ளி காயின் இருந்தால் வெள்ளி காயின் போடலாம். அப்படி இல்லைன்னா நாணயங்கள் வந்து ஒரு பதினோரு ஒரு ரூபா நாணயங்கள் வந்து அந்த தண்ணீரில் போடுங்க. ஒரு வஸ்திரம் ஒன்று வாங்கிக்கோங்க. அதாவது ப்ளவுஸ் பிட்டெல்லாம் கிடைக்கல, அந்த ப்ளவுஸ் பிட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. தர்பை புல் கிடைச்சா தர்பை புல் ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ வந்து அந்த தண்ணீரில் என்ன பண்ணணும்னா இந்த மா கொத்தை, இந்த மா மா இலையோட கொத்தை வந்து அந்த தண்ணீருக்கு மேல் பகுதியில் வச்சுட்டு அது மேலே ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்ல தேங்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் தடவி அந்த மா இலைக்கு நடுவில் வைக்கணும். அது மேலே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீட் நம்ம வாங்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து மேலே சாத்திடுங்க. அதுக்கு மேலே பூலாம் போட்டு அலங்காரம் செஞ்சுட்டு அது பக்கத்துலேயே முடிஞ்ச தர்பை பில் வைக்கலாம். இன்னொரு முறையிலையும் நாம் கலசம் வந்து ஏற்பாடு செய்யலாம். அதாவது என்ன கலசம்னா பச்சரிசி போட்டு நம்ம கலசம் வந்து செஞ்சுக்கலாம். அந்த பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும். லெமன் சேர்த்துக்க தேவையில்லை. அதுக்கு பதில் வந்து வெற்றிலை பாக்கு சேர்த்து அந்த வாராகி அம்மனுக்கு வந்து அந்த விரலி மஞ்சள் போடுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் கொம்பு ஒன்று வந்து அந்த பச்சரிசியில் நாம் சேர்த்து வழிபாடு செய்யலாம். இந்த ரெண்டு கலசத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு க கலசம் தான் வச்சு வழிபாடு செய்யணும். முடிஞ்சால் வந்து அந்த தேங்காய் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து முகம் போல் நாம் வழி அலங்காரம் செய்யலாம், வாராகி அம்மன் முகம் போல். அப்படி இல்லைன்னா வெறும் குங்கும மஞ்சள் மட்டும் இட்டு நாம் வந்து அந்த கலசத்தில் வாராகி அம்மனையே பிரதிஷ்டை பண்ணி வணங்கணும். அதுக்கு வந்து இப்போ வந்து அந்த கலசத்தில் நாம் உயிர் கொடுக்கணும் அப்படின்னா வாராகி அம்மனோட மனசார வாராகி அம்மனை நினச்சி அதில் வந்து வாராகி அம்மனை ஏற்ற துதிகள்லாம் நாம் சொல்லணும். வாராகி அம்மன் போற்றி சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை நாம் அந்த கலசத்துக்கு வந்து அர்ச்சனை செய்து அதில் வாராகியம்மா நான் வந்து உனக்காக வேண்டி இந்த கலசத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கேன், இதில் வந்து நீ குடியிருந்து என்னோட வீட்டுக்கு எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. இந்த பூஜைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லா பூஜைக்கும் நாம் என்ன செய்வோம், முன்னாடி விநாயகரை பிடிச்சி வைப்போம். விநாயகர் இருந்தால் உங்கள் வீட்டில் சிலை இருந்தால் அந்த கலசத்துக்கு பக்கத்துலேயே விநாயகரை வச்சு அவருக்கு வந்து கொஞ்சம் நெய்வேத்தியம்லாம் வச்சு அவரோட துதி உங்களுக்கு தெரிஞ்சால் அதை பற்றி பாடி, அப்படி இல்லைன்னா விநாயகரை போற்றி. நான் இப்போ வந்து வாராகி அம்மனுக்கு வந்து இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாள் பூஜை செய்ய போகிறேன். இந்த பூஜையில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் நல்லபடியாக இந்த பூஜையை செஞ்சு முடிக்கணும்ப்பா, அதுக்கு உன்னோட அருள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார விநாயகரை வேண்டிக்கோங்க. மனசார விநாயகரை வேண்டிட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூர தீபார்த்தனையோ இல்லை ஊதுவத்தியோ காட்டி நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்யணும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து வெற்றிலை பாக்க கூட வைக்கலாம். விநாயகரோட வழிபாடு முடிஞ்ச உடனே நாம் ஆஷாட நவராத்திரிக்கு வந்து வாராகி அம்மனோட வழிபாடை நாம் தொடங்கணும். மாதவிடாய் சில பேருக்கு வரும். மாதவிடாய் வந்தால் நீங்கள் அந்த நாளை வந்து முடிச்சுக்கோங்க. அப்படி முன்னாடியே எனக்கு மாதவிடாய் வந்து வந்துடுச்சு, பின்னாடி வந்து எனக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்குது அப்படின்னீங்கன்னா என்னைக்கு முடிஞ்சதோ அன்னைக்கு தலைக்கு குடி குளிச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆஷாட நவராத்திரியை செய்யலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வரும். அந்த பஞ்சமி திதி ஒரு நாளில் மட்டும் கூட நாம் இந்த ஆஷாடி நவராத்திரிக்கு வந்து வாராகி அம்மனை மனசார வந்து போற்றி வணங்கலாம்.
வாராகி அம்மன் எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடன் வாங்கி அவங்களுக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து கடன் கொடுக்குற நிலைமையில இருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து வாராகி அம்மன் வந்து பவர்ஃபுல்லானவங்க. உங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்களால் மனசார இதை இப்போ வந்து ஒரு புஷ்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா இந்த கண்ணை மூடி இந்த புஷ்பத்தை வந்து உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார நினச்சி பாருங்கள். உனக்கு வந்து நெய் தீப நீங்கள் வந்து நல்லெண்ணெயிலே தீபம் போட்டாலும் இல்லை வந்து நீங்கள் என்ன எண்ணெய் வாங்குறீங்களோ அந்த எண்ணெயிலே தீபம் போட்டாலும் கண்களை மூடி இந்த நல்ல எண்ணெயை வந்து நெய்யாக நினச்சி நான் வந்து உனக்கு ஏற்றி விளக்கேற்றுறமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்களேன். வாராகி அம்மன் கூடிய சீர சீக்கிரத்திலேயே ஒரு விளக்கு வந்து நெய் விளக்கு ஏற்ற முடியாத நிலைமையில இருந்தாலும் பத்து விளக்கு உங்கள் வீட்டில் வந்து நெய் விளக்கு ஏற்றுற மாதிரி வாராகி அம்மன் செய்வாங்க. வாராகி அம்மனை வந்து ரொம்பவும் குறைச்சி எடை போடாதீங்க. வாராகி அம்மன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானவங்க. நீங்கள் வந்து உண்மையிலே நீங்கள் மனசார வேண்டி பாருங்கள். வாராகி அம்மன் கிட்ட நினச்சது நடக்கும். இந்த ஒன்பது நாளும் தவற விடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்கெல்லாம் தெரியுதோ அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இது போல் ஒன்பது நாள் ஆஷாட நவராத்திரி வந்து ஜூலை மாதம் வருது, நீ உங்கள் வீட்டில் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து இது போல் நாம் வாராகி அம்மனை பற்றி நாலு பேருக்கு சொல்லும் பொழுது அவங்களும் நல் நல்ல நிலைமைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல ஒரு குணமும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த புண்ணியமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து வாராகி அம்மனை பற்றி நல்ல முறையில் நாம் பேசுறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால் வாராகி அம்மனை வந்து வேண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். வாராகி அம்மனை வேண்டாதீங்க, அவங்கள வீட்டில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் தப்பான தகவலை பரப்பாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒருத்தருங்க வந்து ரொம்ப நாளாக வந்து வாராகி அம்மனோட சிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டால் தான் நான் வந்து அங்கே அவங்கக்கிட்ட போய் அந்த பல்காக வந்து ஆர்டர் வாங்க முடியும். ஒருத்தருக்காக வந்து நான் தனிப்பட்ட முறையில் போய் கேட்டேன்னா அவங்க தரமாட்டுறாங்க. அதனால நிறைய பேர் வந்து வாராகி அம்மன் சிலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து முயற்சி செஞ்சு பார்க்குறேன். அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப சாரி, அவங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வாராகி அம்மனோட அருள் கிடைக்கணும். நிச்சயமாக வந்து வாராகி அம்மன் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, கவலைப்படாதீங்க தேவிகா. நான் வந்து என்ன பண்ணேன்னா முன்னாடி வந்து நிறைய வந்து இந்த வாராகி அம்மனோட ட்ரெஸ்ஸு, அந்த பாவாடை, அதுக்கப்புறம் அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து சீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வாங்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ்லாம் அனுப்புனாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா சரி நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் வந்து ஆர்டர் கேட்டு இருந்தாங்க. அந்த ஆர்டரெல்லாம் நான் வாங்கி பல்காக வச்சுட்டேன். பார்த்தா அவங்க நடுவில் வரவே இல்லை. அதனால அவங்களுக்கு நான் போய் ரிட்டன் அந்த வாங்கின ஆர்டரெல்லாம் கொடுக்கவே நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். அதனால தான் இப்போ கொஞ்ச நாள் அது வந்து வாங்காமல் இருக்கேன்.
மற்றபடி உங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இல்லை. பல்காக ஆர்டர் வந்தால் நிச்சயமாக வந்து நான் வந்து வாராகி அம்மன் சிலை வந்து உங்களுக்கு தரேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னோடய பழைய வீடியோவை பார்த்துட்டு உங்கள் புக்கு எங்கே கிடச்சிருக்கு, வாராகி அம்மன் புக்கு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், இல்லைன்னா உங்கள் புக்கு வந்து ஃபோட்டோவாச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் அனுப்புகிறீங்க. என்னோடய புக்கு வந்து நான் இங்கே நங்கநல்லூர் ஒரு ஸ்டோரில் தான் வாங்கினேன். அங்கே போய் நான் கேட்டு பார்க்குறேன் அந்த புக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புக்கு கிடைச்சா உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த புக்கோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். முடிஞ்சால் அந்த பாடல்களை வந்து ஸ்டாப் பண்ணி எழுதிக்கோங்க. அந்த புக்கோட பேர் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அது கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன். அந்த புக்கு வந்து நிறைய கிடைச்சா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, நம்ம தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கிடைக்கல எனக்கு அந்த புக்கு. அந்த ஒரு பீஸ் தான் அப்போ கிடைச்சிது. நானும் ஒரு நாலு முறை போய் கேட்டு பார்த்துட்டேன். அவங்க வந்து நடுவில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். திரும்பி வந்து அந்த புக்கு கேட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் அந்த புக்கோட ஃபோட்டோவை வந்து இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்க்ரீனில் என்ன தெரியுதோ நல்லா தான் அந்த ஸ்க்ரீனில் வந்து வர்றது. வாராகியம்மனோட போற்றி நான் வந்து நிறைய வந்து இந்த புக்கிலேருந்து தான் வாராகியம்மனுக்கு வந்து துதியெல்லாம் சொல்லுவேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த புக்கில் என்ன தெரியுதோ இது பேரெல்லாம் வச்சு பார்த்து உங்களுக்கு எந்த கடையிலலாம் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு இந்த புக்கு எங்கே இருக்குன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மெசேஜில் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்ற சப்ஸ்கிரைபருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே வந்து இந்த நூற்றி எட்டு போற்றி வந்து வாராகி அம்மனுக்கு சொல்லிடுவேன். அதாவது குங்கும அர்ச்சனை செய்து, இல்லைன்னா வந்து என்கிட்ட வந்து நிறைய பூக்கள் அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா இந்த நூற்றி எட்டு அர்ச்சனையை வந்து பூ போட்டு நான் வாராகி அம்மனுக்கு வந்து தினமும் சொல்லிடுவேன். அப்படி இல்லைன்னா என்னால் முடியல அப்படின்னு எனக்கு இப்போ ஒரு நாள் என்னால் முடியல சொல்ல அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா ஒரு ஒன்பது முறை வாராகி தாயை போற்றி வாராகி தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த வேலைக்கு போவேன்.
நாம் மனம் உருகி
ஒரே ஒரு நிமிஷம் கூட வாராகி அம்மனை வேண்டினாலும் எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும்.
நிச்சயமாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். வாராகி அம்மனை வணங்குறத கைவிடாதீங்க. வாராகி அம்மன் வந்து உங்களுக்கு வந்து அல்ல அல்ல எல்லாமே கொடுப்பாங்க. வாராகி அம்மனை வணங்கி நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால யாரெல்லாம் இன்னும் வாராகி அம்மனை வணங்காமல் இருக்கீங்களோ, வணங்கலாமா வணங்கக்கூடாதா, அவங்க இப்படி சொல்கிறாங்களே அவங்க அப்படி சொல்கிறாங்களே, யாரெல்லாம் குழப்பத்தோடு இருக்கிறீங்களோ இந்த வீடியோவை பார்த்து அதுக்கப்புறம் வாராகி வாராகி அம்மனை மனசார வணங்கி அவங்களோட அருளை பெற்று உங்கள் வீட்டில் எல்லா வித செல்வங்களும் சேர வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இது போல் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனோட பாதத்தில் நாம் குங்கும அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கத்துலேயே ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வாராகி அம்மனோட நாமத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த குங்கும அர்ச்சனை செய்கிற அந்த குங்குமத்தை வந்து அந்த தட்டில் போட்டு அந்த தட்டில் இருக்கிற குங்குமத்தை பார்த்தீங்கன்னா தினமும் நீங்கள் நெத்தியில இட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வைப்பீங்கள்ல, அப்போ வந்து அந்த குங்குமத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் துணை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் உங்கள் வீட்டில் சிறப்பாக செஞ்சு வாராகி அம்மனோட அருளை பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.